சரவண பவகுக முருகனே போற்றி. சரவண பவகுக முருகனே போற்றி. சரவண பவகுக முருகனே போற்றி. சரவண பவகுக முருகனே போற்றி.
அழகனே வேலனே முருகனே போற்றி. ஆறுமுகம் கொண்ட முருகனே போற்றி. குன்றின் மேல் குடி கொண்ட முருகனே போற்றி. மலை மேல் அமர்ந்த முருகனே போற்றி. பச்சை மயில் வாகனனே முருகனே போற்றி. பன்னிருகை வேலவனே முருகனே போற்றி. பரமசிவன் மைந்தனே முருகனே போற்றி. பக்தர் கருளும் முருகனே போற்றி.
சரவண பவகுக முருகனே போற்றி. சரவண பவகுக முருகனே போற்றி.
சக்தியின் புதல்வனே முருகனே போற்றி. சந்ததி தந்திடும் முருகனே போற்றி. விநாயகன் சோதரன் முருகனே போற்றி. வினைகள் தீர்க்கும் முருகனே போற்றி. ஐயப்பன் அண்ணனே முருகனே போற்றி. ஐயம் களைபவனே முருகனே போற்றி. உலகளந்தோன் மருகனே முருகனே போற்றி. உலகை காத்தருளும் முருகனே போற்றி.
சரவண பவகுக முருகனே போற்றி. சரவண பவகுக முருகனே போற்றி.
குறவள்ளி நாயகன் முருகனே போற்றி. குறைகளை தீர்க்கும் முருகனே போற்றி. தேவானை மணாளன் முருகனே போற்றி. தேடி வந்தருளும் முருகனே போற்றி. கனிக்காக சினம் கொண்ட முருகனே போற்றி. ஆண்டியாய் நின்ற முருகனே போற்றி. பழனி மலையானே முருகனே போற்றி. பழனி ஆண்டவனே முருகனே போற்றி.
சரவண பவகுக முருகனே போற்றி. சரவண பவகுக முருகனே போற்றி.
பிரணவ பொருள் கேட்ட முருகனே போற்றி. பிரமனை சிறையிட்ட முருகனே போற்றி. பிரணவ பொருள் உரைத்த முருகனே போற்றி. தந்தை குபதேசித்த முருகனே போற்றி. தகப்பன் சாமியான முருகனே போற்றி. சுவாமி மலை சுவாமிநாத முருகனே போற்றி. தேவர்க்குதவிய முருகனே போற்றி. அசுரரை போரிட்ட முருகனே போற்றி.
சரவண பவகுக முருகனே போற்றி.
சரவண பவகுக முருகனே போற்றி.
அன்னையிடம் வேல் வாங்கிய முருகனே போற்றி. அசுரரை வென்றவனே முருகனே போற்றி. தேவரை காத்தவனே முருகனே போற்றி. செந்தூர் நாதனே முருகனே போற்றி. தேவானை மணந்த முருகனே போற்றி. பரங்குன்றம் நின்ற முருகனே போற்றி. ஔவைக்கு பழம் தந்த முருகனே போற்றி. பழமுதிர்ச்சோலை நின்ற முருகனே போற்றி.
சரவண பவகுக முருகனே போற்றி. சரவண பவகுக முருகனே போற்றி.
வள்ளி தேவானை சமேத முருகனே போற்றி. சுப்பிரமணியராய் நின்ற முருகனே போற்றி. வள்ளி மேல் ஆசை கொண்ட முருகனே போற்றி. வடிவம் பல எடுத்த முருகனே போற்றி. அண்டனின் உதவி கேட்ட முருகனே போற்றி. வள்ளியை மணந்தவனே முருகனே போற்றி. கார்த்திகை பெண்கள் வளர்த்த முருகனே போற்றி. Karthikeyan ஏ முருகனே போற்றி.
சரவண பவகுக முருகனே போற்றி. சரவண பவகுக முருகனே போற்றி.
சரவண சுனையில் வந்த முருகனே போற்றி. பவபயம் தீர்க்கும் முருகனே போற்றி. சிவன் நெற்றி கண்ணில் உதித்த முருகனே போற்றி. வெற்றிகள் தந்திடும் முருகனே போற்றி. குன்றத்து குருபரன் முருகனே போற்றி. குற்றம் தீர்த்தருளும் முருகனே போற்றி. பழனியின் பாலகனே முருகனே போற்றி. பவவினை தீர்க்கும் முருகனே போற்றி.
சரவண பவகுக முருகனே போற்றி. சரவண பவகுக முருகனே போற்றி.
செந்தூர் சண்முகனே முருகனே போற்றி. செல்வம் தந்தருளும் முருகனே போற்றி. மருதமலை ஆண்டவனே முருகனே போற்றி. திருமண தடை நீக்கும் முருகனே போற்றி. சோலைமலை சுந்தரனே முருகனே போற்றி. கலை கற்க அருளும் முருகனே போற்றி. வடபழனி வேலவனே முருகனே போற்றி. தடைகளை போக்கும் முருகனே போற்றி.
சரவண பவகுக முருகனே போற்றி. சரவண பவகுக முருகனே போற்றி.
எட்டுக்குடி குமரனே முருகனே போற்றி, பட்டம் பதவி தரும் முருகனே போற்றி. கதிர்காமகுகனே முருகனே போற்றி, சதுர்வேத நாயகனே முருகனே போற்றி. பரங்குன்றம் பகவானே முருகனே போற்றி, சங்கடம் தீர்க்கும் முருகனே போற்றி. சென்னிமலை ஆண்டவனே முருகனே போற்றி, இருமுகம் எட்டு கர முருகனே போற்றி.
சரவணபவகுக முருகனே போற்றி. சரவணபவகுக முருகனே போற்றி.
போர்க்கோல காட்சி தரும் முருகனே போற்றி, போரூர் முத்துக்குமார முருகனே போற்றி. சிங்கார வேலவனே முருகனே போற்றி, வியர்வை சிந்திடும் முருகனே போற்றி. பாம்பாய் காட்சி தரும் முருகனே போற்றி, குக்கே சுப்பிரமணிய முருகனே போற்றி. கனககிரி தலத்தோனே முருகனே போற்றி, கிளியை ஏந்திய முருகனே போற்றி.
சரவணபவகுக முருகனே போற்றி. சரவணபவகுக முருகனே போற்றி.
வேல்வடிவாய் காட்சி தரும் முருகனே போற்றி, ஏலகிரி வேலவனே முருகனே போற்றி. சஷ்டி நாயகனே முருகனே போற்றி, சிருஷ்டி அருளிடும் முருகனே போற்றி. வைத்தீஸ்வரன் கோவில் முருகனே போற்றி, முத்துக்குமார சுவாமி முருகனே போற்றி. அருணகிரி கருளிய முருகனே போற்றி, வயலூர் வாசனே முருகனே போற்றி.
சரவணபவகுக முருகனே போற்றி. சரவணபவகுக முருகனே போற்றி.
குஞ்சரி மணாளன் முருகனே போற்றி, சஞ்சலம் தீர்க்கும் முருகனே போற்றி. கேடிலி மைந்தனே முருகனே போற்றி, கேட்ட வரம் தரும் முருகனே போற்றி. கானவர் தலைவனே முருகனே போற்றி, காவடி பிரியனே முருகனே போற்றி. அபிஷேக பிரியனே முருகனே போற்றி, அலங்கார பிரியனே முருகனே போற்றி.
சரவணபவகுக முருகனே போற்றி. சரவணபவகுக முருகனே போற்றி.
சேவர் கொடியோனே முருகனே போற்றி, சேயை காத்தருளும் முருகனே போற்றி. நவபாஷாண சிலையான முருகனே போற்றி, நவகிரக சக்தி பெற்ற முருகனே போற்றி.
முருகவேல் வைரவேல் முருகனே போற்றி, கரம் கூப்பி தொழுதேன் முருகனே போற்றி. வெற்றிவேல் வீரவேல் முருகனே போற்றி, பற்றினேன் உன் பாதம் முருகனே போற்றி. தங்கவேல் முத்துவேல் முருகனே போற்றி, தயையுடன் காக்கும் முருகனே போற்றி. கந்தவேல் கதிர்வேல் முருகனே போற்றி, கடை கண்டால் அருளும் முருகனே போற்றி.
சரவணபவகுக முருகனே போற்றி. சரவணபவகுக முருகனே போற்றி. சரவணபவகுக முருகனே போற்றி. சரவணபவகுக முருகனே போற்றி.